வணக்கம், ஜோதிடர் Umarani Salem. இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பாலாஷ்டக தோஷம் எந்த நிலையில் ஏற்படுது, குழந்தைக்கு எப்போ பாதிக்கும் அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது பாலாஷ்டக தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? குழந்தை பிறந்ததுன்னா இந்த குழந்தைக்கு வந்து பாலாஷ்டக தோஷம் இருக்குங்க, குழந்தைய பார்த்துக்குங்க பத்திரமா அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம ஜோதிடம் நாம் சொல்லுவோம். இது எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் பாலாஷ்டக தோஷம் இருக்குது அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. அது வந்து எப்போ அந்த குழந்தைக்கு பாதிக்கும், அது அந்த பாலாஷ்டக தோஷம் இருந்தாலும் பாதிக்காத அமைப்பெல்லாம் உண்டு, சரிங்களா? அதெல்லாம் என்ன அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ பாலாஷ்டக தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த குழந்தைக்கு பாருங்கள், பிறந்த உடனே நம்ம சொல்கிறது என்னென்னா பாலாஷ்டக தோஷம் சொல்கிறீங்களா, அந்த குழந்தைக்கு பாருங்கள், அந்த லக்னத்துக்கு அவயோக கிரகங்கள் திசை நடக்குங்க. அவயோகங்கள் அப்படி அவயோக திசைகள் அப்படி கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியுடைய திசையோ அல்லது 8ஆம் அதிபதியுடைய திசையோ அல்லது 12ஆம் அதிபதியுடைய திசையோ இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, அல்லது புக்தி நடக்குது அப்படின்னா அது பாலாஷ்டக தோஷம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்ம பெரியவங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பகை திசை நடக்குதுங்க, கொஞ்சம் பார்த்து நடத்துங்க, டைம் சரியில்லை, அதனால் கொஞ்சம் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக சுதானமாக இருந்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா பெரியவங்களுக்கு. இப்போ வந்து குழந்தைக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது பாலாஷ்டக தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுங்க, சரிங்களா? இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட கிரகங்கள் இப்போ வந்து அந்த லக்னத்துக்கு அவயோக கிரகங்கள் 6, 8, 12ஆம் அதிபதிகள் தசாபுக்தி அந்த பிறந்த குழந்தைக்கு நடக்குது அப்படின்னா இது பாலாஷ்டக தோஷ அமைப்பு இருக்குது. அந்த லக்னத்துக்கு அந்த கிரகங்கள் வந்து எந்த மாதிரி அமைப்பில் இருக்குது, அது எந்த மாதிரி வீட்டில் இருக்குது, அது என்ன காரகத்துவம் பெற்றிருக்கு, அது காற்று ராசியோ நீர் ராசியோ, அது எந்த கிரகம் என்ன தன்மை பொறுத்தோ அதுக்குண்டான பாதிப்பு பிரச்சனை அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தைக்கு அந்த திசா புக்தி காலங்களில் வருங்க, சரிங்களா? அடுத்தது வந்து இந்த மாதிரி 6, 8, 12ஆம் அதிபதிகள் திசா புக்தி நடந்தால் பாலாஷ்டக தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது நீச்ச கிரகங்கள் ஏதாவது திசை நடக்குது அப்படின்னா, புக்தி நடக்குது அப்படின்னா இதுவும் பாலாஷ்டக தோஷத்திலேயே வந்துடுங்க. வக்ர கிரகங்கள் அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களோடு இணைந்து சம்பந்தப்பட்டு கிரகங்கள் ஏதாவது திசா புக்தி நடந்தாலும் பாலாஷ்டக தோஷம் அப்படின்னு உண்டு, சரிங்களா? அல்லது அந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியான யார்? 4ஆம் அதிபதி தாய் ஸ்தானாதிபதி. தாய் ஸ்தானாதிபதியும் பாதிக்கப்பட்டு சந்திரனும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு லக்னாதிபதியும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இவங்களுடைய சம்பந்தப்பட்ட திசையோ புக்தியோ அல்லது அவங்க சாரமோ பார்வையோ சேர்க்கையோ அல்லது அவங்களுடைய வீட்டில் ஏதாவது கிரகங்கள் இருந்து அந்த திசா புக்தி போகுது அப்படின்னாலும் அதுவும் பாலாஷ்டக தோஷ அமைப்பிலே வந்துடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அது பாலாஷ்டக தோஷ அமைப்பிலே வந்துடுங்க இந்த கிரக அமைப்பெல்லாம். அடுத்தது இந்த மாதிரி அமைப்பு இருந்து இதெல்லாம் பாலாஷ்டக தோஷம் குழந்தைக்கு பாதிப்புனா இந்த மாதிரி பாதிப்புனா அந்த ஜாதகத்துக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பொறுத்தே அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அடிக்கடி குழந்தைங்க வந்து அழுந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. எது பால் கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்குது, குழந்தைக்கு அடிக்கடி ஜுரம் வந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு வைத்திய செலவு குழந்தைக்கு வந்துக்கிட்டே இருக்குது, குழந்தை வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, குழந்தையால் ஏதோ ஒரு மனசங்கடங்கள் கஷ்டங்கள் வருது இல்லைங்களா? இதெல்லாம் வர்றதுக்கு காரணமே இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில், பாலாஷ்டக தோஷ அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் தாங்க இந்த குழந்தைகள் இந்த மாதிரிலாம் பிரச்சனைலாம் வரக்கூடிய அமைப்பு. சரி, இதெல்லாம் பாலாஷ்டக தோஷ அமைப்பில் இருந்தாலும் குழந்தைக்கு வந்து பாதிக்காத அமைப்பும் மூல நூல்களில் உண்டுங்க. இப்போ சில மூல நூல்களில் பாலாஷ்டக தோஷம் இருந்தாலும் இதெல்லாம் பாதிக்காத அமைப்பு உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன அமைப்புனா, இப்போ இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு லக்னத்துக்கு அவயோக கிரகங்கள் திசாபுக்தி நடக்கும் காலத்தில், நீச்ச கிரகங்கள், வக்ர கிரகங்கள், பாவ கிரகங்கள் திசாபுக்தி நடக்கும் காலத்தில் அது வந்து பாலாஷ்டக தோஷ அமைப்பிலிருந்து திசை நடக்குது அப்படின்னா, அந்த கிரகத்தை வந்து அந்த லக்னத்துக்கு வந்து சுப கிரகங்களான பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி அல்லது லக்னாதிபதி வலுத்து எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் அந்த கிரகத்தோட ஏதாவது சம்பந்தம் ஏற்பட்டு அந்த திசாபுக்தி நடக்குது அப்படின்னா பாலாஷ்டக தோஷ அமைப்பில் இருந்தாலும் அது பெருசாக பாதிக்காதுங்க. சின்ன சின்னதாக உடம்பு சரியில்லாமல் சரி போய் போய் வைத்திய செலவு பண்ணால் அது சரியாயிடும். அந்த திசாபுக்தி முடிகிற வரைக்கும் அது சின்ன சின்னதாக பிரச்சனை கொடுத்துட்டு அப்புறம் சரி வந்துடுங்க. கை மீறி பிரச்சனை போகாது, குழந்தைக்கும் பெருசாக எதுவும் ஆகாது. சரிங்களா? அல்லது குருவின் பார்வையில் இருந்தாலும் சரிங்க, அந்த பாலாஷ்டக தோஷ கிரக அமைப்பிற்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, குரு பார்த்துட்டாலும் அந்த தோஷம் விளங்கி அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை தான் கொடுக்குமே தவிர பிரச்சனை பெருசாகாதுங்க. அந்த குழந்தைக்கு பாருங்கள், பாலாஷ்டக தோஷத்தில் தான் இருக்குது, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு தான் தசாபுக்தி போயிட்டுருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை குழந்தைக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது, ஏதாவது கவலையாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பிரச்சனை பெருசாகிடுமா, அதாவது குழந்தைக்கு வேறு ஏதாவது கைமீறி பிரச்சனை வந்துருமா அப்படின்னு பயப்படுறாங்கல்ல, அவங்களுக்கும் என்ன அப்படின்னா அந்த மாதிரி இந்த மாதிரி குரு பார்வை இல்லை, லக்ன சுபர்களுடைய பார்வை சேர்க்கையெல்லாம் இல்லை அப்படின்னா அந்த பாலாஷ்டக தோஷ கிரக அமைப்பில் இருக்குது இல்லைங்களா, அந்த கிரகம் இந்த மாதிரி அமைப்பில் இருந்து திசை நடக்குது, உடம்பு சரியில்லாமையே இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த குழந்தையால் அந்த குழந்தையோட தாய்க்கும் தந்தைக்கும் ஏதாவது ஒரு மனசங்கடங்கள் பிரச்சனைகள். ஏன்னா ஒரு சிலருக்கு பாருங்கள், அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு சிலருக்கு வந்து அந்த குழந்தையோட லக்னம் நல்லா இருந்து லக்னாதிபதியும் நல்லா இருந்து இந்த பாலாஷ்டக தோஷ அமைப்பில் திசை நடக்குது அப்படின்னா அவங்களுடைய தந்தை ஸ்தானமான 9ஆம் அதிபதியும் 9ஆம் இடமும் சூரியனும் ஏதாவது அந்த குழந்தைக்கு பாதிக்கப்பட்டு அந்த கிரகங்கள் அந்த கிரகத்தோட அந்த 9ஆம் இடம் 9ஆம் அதிபதி சூரியனோட ஏதாவது ஒரு விதத்தில் டச்சில் இருந்து சம்மந்தத்தில் இருந்து திசை நடக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து லேசாக தான் உடம்பு சரியில்லாமல் போகும், கொஞ்சம் பெருசாக பாதிப்பு எதுவும் வராது. ஆனால் அந்த குழந்தையோட தந்தைக்கு பாருங்கள், அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வேலை இல்லாமல் போயிடும், பணம் நெருக்கடி வரும், ஏதோ ஒரு மன சங்கடங்கள் அந்த தந்தைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா தந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், இந்த மாதிரி பிரச்சனை வரும். அல்லது தாய் ஸ்தானமான 4ஆம் இடம் 4ஆம் அதிபதி சந்திரனெல்லாம் வீக்காக அந்த பாலாஷ்டக தோஷத்திலிருந்து திசை நடந்தாலும் அந்த தாய்க்கும் அந்த மாதிரி பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு இது மாதிரிலாம் வந்துடும். ஆனால் இந்த மாதிரி அமைப்பில் எதுவும் இல்லாமல் அந்த குழந்தைக்கே நேரடியாக பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா பிரச்சனை கை மீறி போயிடுமா, குழந்தைக்கு ஏதாவது உயிராபத்து ஏதாவது வந்துருமா அப்படின்னா அதுக்கும் அது வந்து இன்னும் அதிகமாக பார்க்கணுங்க. இந்த பாலாஷ்டக தோஷத்தில் இருக்குது, உடம்பு சரியில்லாமல் போகுது, சுபர்களுடைய பார்வை சேர்க்கை எந்த விதத்திலும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அவங்களும் அந்த குழந்தைக்கு பாருங்கள், லக்னாதிபதி எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கா பாருங்க. ஆயுளுக்கு பங்கம் இல்லை, குழந்தைக்கு தசாபுக்தியால் தான் கொஞ்சம் சங்கடங்கள், உடம்பு சரியில்லாமல் வைத்திய செலவு வருது, கொஞ்சம் குழந்தை வீக்காகவும் இருக்குது அப்படின்னா இந்த தசாபுத்தி காரணத்தினால தான் அது முடிஞ்சால் சரியாக போயிடும். ஆனால் அந்த குழந்தைக்கு உயிருக்கே ஆபத்தாக வந்துருமா அப்படின்னா அதுக்கு மேற்கொண்டு நான் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த பலனை பற்றி இப்போ சொல்கிறேன். இப்போ குழந்தைக்கு கை மீறி போயிடும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு பாருங்கள், லக்னாதிபதி வீக்காக இருக்கும், லக்னமும் ஏதாவது ஒரு விதத்தில் வீக்காக இருக்கும், அஷ்டமாதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதியும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது அடுத்தது ஆயுள் காரகனான சனி பகவானும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ வந்து மாரகாதிபதியுடைய திசாபுக்தியோ பாதகாதிபதியுடைய திசாபுக்தியோ அவங்களோட 6, 8, 12ஆம் அதிபதிகள் ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டு திசை நடக்குது அப்படின்னா அதுதாங்க பிரச்சனை கைமீறி போகக்கூடிய அமைப்பு. அதுவே வந்து அந்த குழந்தைக்கு பாருங்கள், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட கிரகங்களுடைய திசாபுக்தி போயிட்டுருக்கு அப்படின்னா இப்போ பிரச்சனை வரலை, அந்த கைமீறி போக பிரச்சனை நான் சொன்னேன் இல்லைங்களா, அது சிமி நான் சொல்லிகிட்டே இல்லை, மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ குழந்தைக்கு கைமீறி போகாமல் உடம்புக்கு மட்டும் சரியில்லாமல் வைத்திய செலவு மட்டும் கொடுத்துட்டே இருக்குது. ஒரு ரெண்டு வாரம் நல்லா இருந்தால் 2 வாரம் ஏதோ வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது, ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறாங்க, வைத்தியம் பார்க்குறாங்க, திருப்பியும் சரியாக போயிடுது, திருப்பியும் உடம்பு மாறி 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 போயிட்டே இருக்குன்னா அது தசாபுக்தி காரணம். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள், லக்னாதிபதி வலுவாக இருக்கும், லக்கினமும் வலுவாக இருக்கும், எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் அஷ்டமஸ்தானம் அதாவது ஆயுள் ஸ்தானமும் ஆயுள் ஸ்தானாதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் ஆயுளுக்கு காரகனான சனி பகவானும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னா இந்த விதத்தில் அதாவது லக்கினம் அஷ்டம 8ஆம் இடம் சனி பகவான் இந்த சம்மந்தப்பட்ட கிரகங்கள் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் வலுவாக இருந்து பாலாஷ்டக தோஷத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்தியால் குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் வைத்திய செலவு வந்துக்கிட்டே இருக்குன்னா அது கைமீறி பிரச்சனை போகாதங்க. அந்த தசாபுக்தி முடிஞ்சதுக்கப்புறம் தானாக குழந்தை வந்து வந்து உடம்பு சரியாகி அந்த குழந்தை பழைய நிலைமைக்கு வந்துடும். ஒன்றும் அதாவது குழந்தை எல்லாரும் மாதிரி நார்மலாக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை பெருசாக ஆகாதங்க. சரிங்களா? அதாவது நல்லா இருக்குது வலுவு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது எப்படி அப்படின்னா இப்போ லக்னம் லக்னாதிபதி அந்த லக்னத்துக்கு மறையாமல் ஆட்சியாகவோ உச்சமாகவோ கேந்திரத்திலேயோ திருகோணத்திலோ பலம் பெற்று நின்றிருந்தாலும் சரி, ஆயுளுக்காரகன சனி பகவானும் அதே அமைப்பில் இருந்தாலும், அதாவது ஆயுளுக்காரகனான சனி பகவானும் கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ பலமாக ஆட்சியாக உச்சமாக பலமாக இருக்கணும். அல்லது எட்டாம் அதிபதியும் இந்த மாதிரி ஆட்சியாக உச்சமாகவோ அல்லது நட்பு கிரகங்களுடைய வீட்லேயோ அந்த லக்ன சுபர்களுடைய சேர்க்கை பார்வை இந்த மாதிரியெல்லாம் அமைப்பில் ஏதாவது விதத்தில் இருந்தால் இந்த ஸ்தானமும் இந்த ஸ்தானாதிபதிகளும் சனி பகவானும் நல்ல வலுவாக இருக்குது. இப்போ அந்த குழந்தைக்கு வந்து பாலாஷ்டக தோஷத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 6, 8, 12ஆம் அதிபதியுடைய திசா புக்தியோ அல்லது வக்ர கிரகங்களுடைய திசா புக்தியோ நீச்ச கிரகங்களுடைய திசா புக்தியோ அல்லது ராகு கேதுகளுடைய சம்பந்தம் பெற்று அந்த கிரகம் வக்ரம் ஆகாமல் ராகு கேதுகளுடைய சம்பந்தப்பட்டு ராகு கேதும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு அந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தோடைய தசாபுக்தி நடந்தாலும் பாலாஷ்டக தோஷமாக அந்த குழந்தைக்கு பிரச்சனை வருங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புலலாம் வரும் பட்சத்தில் அல்லது மாரகாதிபதியுடைய திசாபுக்தியோ பாதகாதிபதியுடைய திசாபுக்தியோ இந்த மாதிரி அமைப்பில் அந்த குழந்தைக்கு பிறந்த குழந்தைக்கு நடக்குது அப்படின்னா அதுதாங்க பாலாஷ்டக தோஷ அமைப்பாயிடும். அதுவே பிரச்சனை வந்து கை மீறாமல் போகுது அப்படின்னா நான் உடம்பு சரியில்லாமல் தான் போனால் இப்போ நான் மேலே சொன்ன அமைப்புலலாம் அந்த கிரக அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைக்கு பெருசாக ஆகாதுங்க. ஆனால் இப்போ பிரச்சனை கை மீறி போகுது, பாதிப்பு அதிகமாக கொடுக்குது அப்படின்னா குழந்தைக்கு உயிராபத்துக்கே வருது அப்படின்னா இந்த லக்கினம், லக்னாதிபதி, எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி, ஆயுள்காரகன் இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டால் மட்டும்தாங்க. இல்லைன்னா கை மீறி பிரச்சனை போகாது. குழந்தைக்கும் அந்த காலகட்டம் முடிஞ்சதும் குழந்தை நார்மல் ஆகிடும். சரிங்களா? இதுதாங்க நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுன்னா இந்த கிரக அமைப்பு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இருந்தால் தான் அது பாலாஷ்டக தோஷ அமைப்பாயிடுங்க. சரிங்களா? இந்த கிரகங்களை குரு பார்த்தாலே போதுங்க. தோஷம் கோடி தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? குரு பார்த்தாலும் அந்த லக்ன சுபர்கள் பார்த்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. லக்னாதிபதி, லக்கினம், எட்டாம் இடம், சனி பகவான் இவங்கெல்லாம் நல்லா இருந்தாலே போதுங்க. பாலாஷ்டக தோஷத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அந்த குடும்பத்தில் அவங்க அந்த குழந்தையால் வருத்தப்பட்டுட்டு இருந்தாலும் அந்த தசா காலம் முடியறதுக்கு அப்புறம் தானாகவே சரியாக போயிடும். சரிங்களா? இந்த கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்திலே அந்த பாலாஷ்டக தோஷமாகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.